اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஆறு தன்மைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தன்மையான தொழுகை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொழுகை அப்படின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாம் ஐந்து காரியங்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. ஒன்னாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ரம்லான் மாதம் நோன்பு நோற்பது, நான்காவது ஜக்காத் கொடுத்த கொடுத்தல், ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா புனித ஹஜ்ஜு நிறைவேற்றுதல். இதுல இரண்டாவது கடமையான இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து கடமைகளும் ஃபர்லான கடமைகள். ஒரு ஒரு முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்கும் ஃபர்லாக்கப்பட்ட கடமைகள். ஸோ முதல்ல நம்ம கலிமா சொல்லி அல்லாஹுவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நம்ம சாட்சி அல்லாஹை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சாட்சி கூர்ந்து நம்ம இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிறது. அதுல இரண்டாவதான ஃபர்லான க என்னது பாத்தீங்கன்னா தொழுகை. ஸோ தொழுகை அப்படின்னு பாத்தீங்கன்னா வயது வந்த ஆண் பெண் ஒவ்வொரு மீதும் தொழுகை என்னாவது கடமையாக அல்லாஹு தாலா வந்து கடமையாக்கி உள்ளான். ஐந்து நேர தொழுகைகளை யார் பேணி தொழுகிறார்களோ அவர்கள் கலிமாவின் மூலம் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை, சரிங்களா, அதாவது இறைவா உன் உத்தரவுப்படி நடப்போம் என்பதை செயல் மூலமாக பூர்த்தி செய்கிறார்கள். யார் தொழுகையில் பேணுதலாக இருப்பதில்லையோ அவர்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை பொய்யாக்கின்றனர் என்பதே கருத்தாகும். ஸோ தொழுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிமாவை எடுத்துக்கிட்டு இது சொல்றத நம்ம செயல்படுத்துறதும் அதை செயல்படுத்தாம இருக்கிறத வந்து அந்த உறுதிமொழி வந்து பொய்யாக்குறதும் அப்படின்றா க நம்ம வந்து இந்த தொழுகை மூலியமா நமக்கு நம்மளுடைய நிலையை வந்து நம்ம அறியலாம். ஸோ நம்ம எந்த நிலையில இருக்கோம், நம்ம உறுதிமொழி எடுத்த மாதிரி நம்ம வந்து உண்மையா இருக்கிறோமா, பூர்த்தி செய்யறோமா, இல்ல பூர்த்தி செய்யாம இருக்கிறோமான்னு சொல்லிட்டு இந்த தொழுகை கொண்டே நம்ம நம்மளுடைய நிலைமையை நம்ம அறிஞ்சுக்கலாம். தொழுகை விடுபவர்களின் விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தொழுகையை விட்டு விடுகிறார்களோ அவர்கள் குஃப்ருடைய செயலை செய்து விட்டனர். அவுதுபில்லாஹி மின்ஹா. ஆதலால் தொழுகை அதற்கு உரிய நேரத்தில் நன்கு ஒது செய்து பேணுதலாக தொடர்ந்து தொழுது வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி எச்சரிச்சிருக்காங்க. யாரெல்லாம் தொழுகையை விடு விடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அல்லாஹ் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து எச்சரிச்சிருக்காங்க.
தொழுகும் நேரத்தில் தொழுகையாளியின் உறுப்புகள் அனைத்தும் வணக்கத்தில் ஈடுபடுகின்றன. உடலில் ஒவ்வொரு உறுப்பும் இறைவனின் உத்தரவுப்படி அந்தந்த இடத்தில் வைக்கப்பட்டு தொழுபவரின் சரீரம் முழுவதும் இறைவனின் உத்தரவுப்படி நடக்க பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு சரியான முறையில் தொழுகை எவரொருவர் நிறைவேற்றுகிறாரோ அவர் தொழுகைக்கு வெளியேயும் பாவங்களை விட்டு நீக்கியிருப்பார். சுப்ஹானல்லாஹ். இது தொழுகையின் பெரும் சிறப்பாகும். திருமறையில் அல்லாஹ் அருளுகிறான், நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான காரியங்களை விட்டும் தீய செயல்களை விட்டும் மனிதர்களை தடுக்கிறது. சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் ஷரீஃபில் நூற்றுக்கணக்கான இடங்களில் தொழுகை பற்றி வந்துள்ளன. ஹதீஸ்களிலும் தொழுகையின் சிறப்பு, முக்கியத்துவம் ஆகியவை வந்துள்ளன. அப்ப தொழுகையின் சிறப்பும் அதன் முக்கியத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா ஐந்து நேர தொழுகை ஃபர்லாக கடமையாக ஆக்கியுள்ளான். நன்கு ஒலு செய்து குறிப்பிட்ட நேரத்தில் ருக்கு, சுஜூத் ஆகியவைகளை பரிபூர்ணமான முறையில் செய்து யார் தொழுது வருகிறார்களோ அவர்கள் மன்னித்து விடுவதா அவர்களை மன்னித்து விடுவதாக அவன் பொறுப்பேற்று உறுதி கூறுகிறான். யார் அவ்வாறு பேணுதலாக தொழுகவில்லையோ அவர்களை மன்னிக்கும் பொறுப்பை ஏற்று அவ ஏற்க அவன் உறுதி அளிக்கவில்லை. நாடினால் மன்னிப்பான், நாடினால் வேதனை செய்வான். அவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹு தாலா அனைவரையும் பாதுகாக்கணும். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலையுதிர் காலத்தில் ஊரை விட்டு வெளியே சென்றார்கள். அப்பொழுது மரத்தில் இருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டிருந்தன. ஒரு மரத்தின் கிளையை பிடித்து அசைத்தார்கள். மேலும் அதிகமாக இலைகள் உதிர்ந்தன. அப்பொழுது தம்முடம் இருந்த அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், அபுதர், உறுதியாக நம்புங்கள், முஸ்லிமான அடியான் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்திற்காக தொழுவானோ ஆனால் இந்த மரத்தில் இருந்து இலைகள் உதிர்வது போல் அவனுடைய சிறு பாவங்கள் உதிர்ந்துவிடும், அதாவது மன்னிக்கப்பட்டு போய்விடும். சுப்ஹானல்லாஹ். தொழுகைக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவர்கள் தோழர்களிடம், ஒவ்வொருடைய வீட்டு தலைவாசலின் முன்னால் ஆறு ஓடுகின்றது, அதில் தினமும் ஐந்து தடவை குளிக்கிறார். அப்போது அவரின் உடம்பில் கொஞ்சமேனும் அழுக்கு இருக்குமா என கேட்டார்கள். கொஞ்சமேனும் அழுக்கு இருக்காது என்பதாக தோழர்கள் கூறினார்கள். இது போன்றதுதான் தொழுகையின் நிலையும். ஐந்து நேரம் தொழுவதின் மூலம் அல்லாஹுவே அல்லாஹ் சிறு பாவங்களை அழித்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பேணுதலோடு யார் தொழுது வருகிறார்களோ அத்தொழுகை அவர்களுக்கு கியாமத்து நாளில் ஒளியாகவும் அவர்களின் ஈமானுக்கு ஆதாரமாகவும் அவர்களின் ஈடேற்றத்திற்கு காரணமாகவும் அமையும்.
யார் தொழுகையை பேணி தொழவில்லையோ அவர்களுக்கு தொழுகை ஒளியாகவோ அவர்களின் ஈமானுக்கு ஆதாரமாகவோ அவர்களின் ஈடேற்றத்திற்கு காரணமாகவோ அமையாது. மேலும் அவர்கள் கியாமத்து நாளில் காரூன், அவனுடைய மந்திரி ஹாமான், உமையிப்னு ஹலப் ஆகியோருடன் இருப்பார்கள். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹு தாலா நாம் அனைவரும் பாதுகாக்கணும். ஆதலால் முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் தொழுகை பேணி தொழுது கியாமத்து நாளில் தங்கள் முடிவு காஃபீர்களுடன் ஆகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ தொழுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கே தொழுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாபகத்துல வர்றது, நமக்கு முதல்ல தொழுகையை பற்றி தான் கேள்வி கணக்கு கேட்கப்படும். நம்ம மனசுல நம்ம வச்சுக்கணும். நிச்சயமாக கியாமத்து நாளில் அடியானின் முதல் முதலாக தொழுகை பற்றி தான் வினவப்படுவான். அது சரியானதாக இருந்தால் அவர் வெற்றி பெறுவார், நோக்கத்தை அடைந்தவராக ஆகிவிடுவார். அது மோசமானதாக இருந்தால் அவர் அங்குள்ள அருட்கொடைகளை இழந்து நஷ்டவாளியாகி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றியுள்ளார்கள். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹு தாலா நம் அனைவரும் பாதுகாக்கணும். அதே மாதிரி நம்ம தொழுகை அப்படின்னு தொழுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரம் தவறி தொழுதல். நேரம் தவறி தொழுபவரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முனாஃபிக் நயவஞ்சகனின் தொழுகை. ஸோ நேரம் தவறி தொழுதல் என்பது ஒரு முனாஃபிக் நயவஞ்சகனின் தொழுகை என்று சொல்லியிருக்காங்க. இவன் உட்கார்ந்து சூரியனையே பார்த்து கொண்டிருக்கிறான். சூரியன் மஞ்சள் நிறமானதும் வேக வேகமாக கோழியை போல் நன்கு கொத்தி கொத்துகிறான். இந்த இந்த சஜிதாவில் கோழி கொத்துவது போல் கொஞ்சம் இறைவனை ஞாபகம் செய்து செய்து கொள்கிறான். ஸோ தொழுகையை நம்ம நேரம் தவறி தொழுவதற்கு உதாரணமா முனாஃபிக் நயவஞ்சகன் ஒப்பிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நாம் அனைவரும் அதிலிருந்து காப்பாற்றப்படணும். நமக்கு அல்லாஹு தாலா ஐந்து வேளை தொழுகைகளை நேரம் தவறாமல் அதாவோ அதாவான நேரத்தில் கலா செய்யாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தரணும். தொழுகை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகள் வந்து நிறைய இருக்கு. தொழுகையின் சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவருக்கு ஒரு தொழுகை தவறிவிட்டால் அவருடைய குடும்பத்தார், பொருள், செல்வம் அனைத்தும் போய்விடுவதை போன்ற நஷ்டம் அவருக்கு உண்டாகிறது. ஆணோ பெண்ணோ குழந்தைகளை வளர்க்கும் கவனத்தில் அல்லது வியாபாரம், தொழில், ஊழியம் ஆகியவைகளில் சிக்கி தொழுகையை விட்டு விடுகிறார்கள். அவர்கள் இந்த பரக்கத்தான ஹதீத்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ நம்ம வந்து தொழுகையினுடைய சிறப்பே நம்ம இதெல்லாம் தவற விடுறோம். தொழுகைகளை தவற விடுறனால இதெல்லாம் தவற விடுறோம். இந்த மாதிரி ஹதீஸ்களை நம்ம வந்து நிறைய படித்து தொழுகையினுடைய சிறப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தொழுகையில் திருடுதல் ஒண்ணு இருக்கு. தொழுகையில் திருடுதலை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னா, தன்னுடைய தொழுகையில் திருடுபவன்தான் மக்களில் மிக மோசமானவன். அதை கேட்ட சஹாபாக்கள் தொழுகையில் திருடுவது எப்படி என்று வினவினர். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் ருக்கு, சுஜூத் இவைகளை சரியான முறையில் நிறைவேற்றாததுதான் தொழுகையில் திருடுவதாகும் என பதிலளித்தார்கள். இப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழுகையோட அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்குன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கார்கள். யாரிடத்தில் தொழுகை இல்லையோ அவரிடத்தில் மார்க்கம் இல்லை. இஸ்லாத்தில் தொழுகையின் அந்தஸ்து மனிதனின் சரீரத்தில் சிரசை போன்றது. அதாவது சிரசின்றி மனிதனின் உயிர் வாழ முடியாதது போல் தொழுகையின்றி ஒருவன் சரியான முஸ்லீமாக இருக்க முடியாது. தொழுகையின் ஒரு விஷயத்துல பெற்றோரின் பொறுப்பு என்னன்னா, உங்களில் உங்களுடைய குழந்தைகளை ஏழு வயதானதும் தொழும்படி ஏவுங்கள். பத்து வயதானதும் தொழுகை விட்டதற்காக அடியுங்கள். பத்து வயதானதும் தூங்கும் விரி விரிப்பிலிருந்தே ஒருவரை மற்றவரை விட்டு தனியாக்குங்கள். ஒன்றாக தூங்க விடாதீர்கள். தொழுகையில எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்காங்கன்னா, தொழுகையில் ஓதுகின்ற அல்ஹம்து மற்றும் உள்ள சூறாக்கள், அத்தேஹாத், துவா போன்றவைகளை நல்ல முறையில் மனனம் செய்ய வேண்டியது அவசியமாகும். தெரிந்தவர்களிடம் சொல்லி சரி செய்து கொள்வது மிக நல்லது. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா ஸ்வாத், துவா, தா போன்ற எழுத்துக்களை சிரமப்பட்டாயிலும் சரி செய்து கொள்ளுதல் வேண்டும். தொழுகையின் உள் ஃபர்ல், வெளி ஃபர்ல், சுன்னத் ஆகியவைகளையும் மற்றும் தொழுகை நிறைவேற்றுவதற்கு அவசியமானவைகளையும் நன்கு மனனம் செய்து நல்ல முறையில் தொழுது வர வேண்டும். இதுவே வந்து மிக முக்கியமும் அவசியமா இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபில் தொழுகைகளை பற்றி ஒரு பற்றியும் அதனுடைய சிறப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக கியாமத்து நாளில் அடியானின் அமல்களில் முதன்மையாக தொழுகை பற்றி தான் கணக்கிடப்படும். தொழுகை சரியானதாக இருந்தால் அந்த அடியான் வெற்றி அடைந்தவனாகவும் நோக்கத்தை பெற்றவனாகவும் ஆவான். தொழுகை மோசமானதாக இருந்தால் அங்குள்ள அருள் கொடைகளை இழந்து நஷ்டவாளியாகி விடுவான். இப்போது அல்லாஹு தாலா அந்த அடியானின் மீது கிருபை செய்து, எனது அடியானின் செயல் பதிவேட்டில் நஃபில்கள் இருக்கின்றனவா பாருங்கள் என்று மலக்குகளிடம் கூறுவான். அப்படி நஃபில்கள் இருந்தால் ஃபர்லுகளின் குறைகள் நஃபில்கள் மூலமாக சரி செய்யப்படும். பிறகு எல்லா அமல்களும் இவ்வாறே சரி செய்யப்படும். மறுமையின் வெற்றிக்காக நஃபில்களின் சேமிப்பையும் தயார் செய்து கொண்டு செல்ல வேண்டும். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நஃபில்கள் தொழுது வாருங்கள். ஃபர்லு தொழுகைக்கு முன்னும் பின்னும் கடமையான சுன்னத்துக்கள், கட்டாயம் இல்லாத சுன்னத்துக்கள், நஃபில்கள் இவைகளை தொழுது வாருங்கள்.
ஸோ தொழுகையின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தொழுகைக்குள்ள போறதுக்கு முன்னாடி மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது ஒலு, தஹியத்துல் ஒலு. ஒலு செய்ததும் இரண்டு ரக்காயத்து நஃபில் தொழுவது முஸ்தஹப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த முஸ்லிம் நல்ல முறையில் ஒலு செய்து பின்னர் எழுந்து நின்று தொழுகையின் உள் தொழுகையின் உள்ளும் புறமும் கவனம் செலுத்தி இரண்டு ரக்காயத்து தொழுதால் அவருக்கு ஸ்வர்க்கம் கிடைப்பது கட்டாயமாகிவிட்டது. சுப்ஹானல்லாஹ். ஸோ தொழுகைன்னு பார்த்தீங்கன்னா முதல் நஃபில் தொழுகை பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜுத் தொழுகை. ஒரு நாள் துவக்கத்துல முதல் பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜுத் தொழுகை. ஸோ தஹஜ்ஜத் நேரத்தில் விசேஷமாக துவா ஒப்புக்கொள்ளப்படும். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்வதற்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு எழுந்து ஒழு செய்து இரண்டிலிருந்து பனிரெண்டு ரக்காத்துகள் வரை எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நஃபில் தொழுகணும். என்னிடம் துவா கேட்பவர் எவரேனும் உண்டா? அவருடைய துவா ஏற்கிறேன். என்னிடம் கேட்பவர் உண்டா? அவருடைய வேண்டுகோளை பூர்த்தி செய்கிறேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கோர்பவர் உண்டா? அவருடைய பாவங்களை மன்னிக்கிறேன். வறுமையே இல்லாத அநீதியே இழைக்காத ஒருவனுக்கு கடன் கொடுப்போர் உங்களில் எவரேனும் உண்டா என்று அல்லாஹு தாலா சுபூ நேரம் வரு வருகிற வரை கூறிக்கொண்டே இருக்கிறான். அந்த நேரங்களில் நாம் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுகிறது மூலியமா இந்த சிறப்புக்கள்லாம் நமக்கு கிடைக்கின்றது. தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு தஃபில் தொழுகையான தொழுகை என்னன்னா இஷ்ராக் தொழுகை தான். சூரியன் உதயமாகி உயர்ந்து நன்றாக வெளிச்சம் உண்டான பின் இரண்டு அல்லது நான்கு ரக்காயத்துகள் நஃபில் தொழுகல். இதற்கு வந்து இஷ்ராக் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த தொழுகையான லுஹா தொழுகை, இதற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் லுஹா நேரத்தில் எட்டு ரக்காயத்து தொழுது வந்தார்கள். எனது தாயும் தந்தையும் கப்ரிலிருந்து எழுந்து வந்தாலும் இத்தொழுகை நான் விடமாட்டேன் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எவர் லுஹா இரண்டு ரக்காயத்து தொழுவதை வளமையாக்கி கொண்டாரோ அவரின் பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் அவை மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். லுஹா தொழுகை தொடர்ந்து அவ்வாபின் தொழுகை தான் வந்து நஃபில் தொழுகையில மிக சிறந்த தொழுகை. மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஆறு அல்லது இருபது ரக்காயத்து நஃபில் தொழுங்கள். இத்தொழுகைக்கு அவ்வாபின் எனப்படும். மக்ரிபுக்கு பின் இடையில் எந்த தீமையும் செய்யாமல் தொழுதால் இந்த ஆறு ரக்காயத்து பனிரெண்டு வருடத்து வணக்கத்திற்கு சமமாகும் ஹதீஸ் என்று ஹதீஸ்ல வந்து நிறைய வந்திருக்கிறது. மஹ்ரிபுக்கு பின் இருபது ரக்காயத்து நஃபில் தொழுது வந்தால் அத்தொழுகையாளிக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை அல்லாஹ் தயார் செய்கிறான் என்றும் ஹதீஸ்கள் வந்து அதிகமா வந்திருக்கு.
ஸோ இஷ்ராக்குடைய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகி சுமார் இருபது நேரம் க கழித்த பின் தொழுகிறது. லுஹா நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகலை நான்கு பாகமாக்கி அதில் இரண்டாவது பாகம் காலை சுமார் ஒன்பது மணி அளவில் ஆரம்பிச்சு ஒரு பதினொன்னு நாற்பது வரைக்கும் லுஹாவுடைய தொழுகை வந்து நேரம் இருக்கும். தஹஜ்ஜத் நேரம் வந்து இரவை ஆறு பாகமாக்கி அதில் நான்காவது ஐந்தாவது பாகம், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தஹஜ்ஜத் தொழுகை. ஸோ இதெல்லாம் வந்து நஃபில் தொழுகைகள். ஸோ நஃபில் தொழுகைகளுக்கு வந்து இந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. ரெண்டாவது, நமக்கு ஃபர்ல நமக்கு ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தா நாளைக்கு கியாமத்து நாளில் அல்லாஹு தாலா இந்த நஃபில் தொழுகைகளை கணக்கிட்டு அதனுடைய குறைபாடுகளை சரி செய்து நாம் அனை நாம் அனைவரும் சொர்க்கம் செல்வதற்கு மிக வழி மிக வந்து எளிமையான ஒரு வழி. ஸோ நஃபில் தொழுகைகள் வந்து நமக்கு வந்து அதிகமா தொழுகக்கூடிய தௌஃபீக்கே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் செய்யணும். கேட்டதன்படி அமல் செய்வதற்கும் தொழுகைகளை அதாவான நேரத்தில் தொழுவதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஸோ சஹாபாக்களிடத்தில் தொழுகையினுடைய நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தொழுகைக்கு இடையூறான தோட்டம் எனக்கு தேவையில்லை. ஹஜ்ரத் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை தங்களுடைய தோட்டத்தில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு பறவை பறந்து கொண்டிருந்தது. அத்தோட்டத்தில் மரங்கள் அடர்த்தியாக இருந்ததால் அது விரைவாக வெளியேற வழி கிடைக்கவில்லை. வெளியேறி செல்ல வழி தேடி தேடி அங்கும் இங்குமாக அது பறந்து கொண்டிருந்த போது அப்துல்லாஹ் அப்து அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கவனம் அப்பறவையின் மீது சென்றது. அது பறக்கும் திசையெல்லாம் அவர்களின் பா பார்வையும் சென்று கொண்டிருந்தது. திடீரென தாம் தொழுது கொண்டிருக்கும் நினைவு அவர்களுக்கு வந்தவுடன் எத்தனை ரக்காயத்து தொழுகி தொழுதிருக்கிறோம் என்பது மறந்துவிட்டது. இதனால் அவர்களுக்கு பெரும் மனக்கவலை ஏற்பட்டு விடு விடுகிறது. இந்த தோட்டத்தினால் அல்லவா தொழுகையில் மறதி ஏற்படுகின்றது, இந்த முசீபத்து நமக்கு ஏற்பட்டு விட்டது என்ற கவலைப்பட்டு உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்று நடந்து நடந்த நிகழ்ச்சிகளை கூறுகிறார்கள். அந்த தோட்டத்தின் காரணமாகவே இந்த துன்பம் ஏற்பட்டதால் அதனை அல்லாஹுவின் பாதையில் தர்மம் செய்து விடுகிறேன், தாங்கள் விரும்புகின்ற முறையில் அதனை செலவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இவ்வாறே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் போதும் மற்றொரு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. அன்சாரி சஹாபி ஒருவர் தம்முடைய தோட்டத்தில் தொழுது கொண்டிருந்தார்கள். அது பேரீச்சம்பழம் பழுத்து அறுவடை செய்யப்படும் காலமாக இருந்ததால் ஏராளமான பேரித்தங்குலைகள் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த சஹாபி அவர்களின் பார்வை அக்குலைகளின் மீது விழுந்தது.
அது அவருக்கு மிக அழகிய காட்சியாக தெரிந்தது. அவருடைய கவனம் அக்காட்சியின் பக்கம் சென்றதால் எத்தனை ரக்காயத்துகள் தொழுதிருக்கிறோம் என்ற நினை நினைவும் அவருக்கு இல்லாமலாகி விட்டது. இதனால் அவருக்கு மிகுந்த கவலையும் வருத்தமும் ஏற்பட்டது. இந்த தோட்டத்தினால் தான் அல்லவா நமக்கு இந்த துன்பம் ஏற்பட்டது, இதனை இனி நம்மிடம் வைத்திருக்க கூடாது என்று முடிவு செய்து கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, நான் என் தோட்டத்தை அல்லாஹுவின் பாதையில் தர்மமாக கொடுத்து விடுகிறேன், தாங்கள் விரும்பியபடி அதனை செலவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி அதனை ஒப்படைத்து விட்டார். அவர்கள் அதனை ஐம்பதனாயிரம் திர்ஹங்களுக்கு விற்பனை செய்து அப்பணத்தை தீனுடைய காரியங்களுக்கு செலவு செய்து கொண்டார்கள். மிக முக்கியமான வணக்கமாகிய தொழுகையை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஐம்பதனாயிரம் திருகங்கள் பெருமான தோட்டத்தை ஒரே தடவையில் தர்மம் செய்துவிட்ட இந்த சம்பவம் ஈமான்தாரிகளுக்கு ரோஷமூட்டக்கூடிய செயலாகும். ஷாஹ் வலியுல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அல் கவல் அல் கவுலுல் ஜமீல் என்ற நூலில் சூஃபியாக்களுடைய இறை தொடர்பின் வகைகளை பற்றி எழுதும் பொழுது இந்த சம்பவம் அல்லாஹுவின் வழிபாட்டுக்கு அவனை தவிர உள்ள அனைத்தை விடவும் முதலிடம் அளிப்பது, அதன் மீது அதன் மீது ரோஷம் கொள்ளுகின்ற தொடர்பை சேர்ந்ததாகும் என்று உறுதி எழுதி எழுதியிருக்கிறார்கள். அதாவது அல்லாஹுக்கு வழிபடும் பொழுது மற்ற பொருள்களின் பக்கம் ஏன் கவனம் திரும்பியது என்ற ரோஷம் அவர்களுக்கு ஏற்பட்டு அதற்கு காரணமாக இருந்த பொருள்களை தங்களை விட்டு அப்புறப்படுத்தி விடுவார்கள். சுபஹானல்லாஹ். தொழுகையினுடைய நிலையை வந்து சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்காங்க, நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படின்றது இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரிகிறது. ஸோ தொழுகையில இடையூறு தரக்கூடிய தோட்டத்தை வந்து எவ்வளவு மதிப்பாக இருப்பினும் அதை வந்து தர்மம் செய்துவிட்டு தொழுகையே நமக்கு முக்கியமானது என்று இதில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹு தாலா நாம் அனைவரும் ஐங்கால தொழுகைகளை மட்டும் இல்லாமல் நஃபில் சுன்னத்தான தொழுகைகளை விடாமல் தொழுவதற்கும் நல்லமல் புரிவதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்த தன்மையான இல்மு திக்ர் பத்தி இன்ஷா அல்லாஹு தாலா நாம் அனைவரும் அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.